அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தின் ஐந்தாம் நாள், புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை, மகாபரணி சங்கடகர சதுர்த்தி. பல அற்புதங்களை கொண்ட இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க வாராகி தேவிக்கு தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் தீர்க்க முடியாத கடனும் தீரும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் நிச்சயமாக வாராகி தேவியினர்களால் தீரும். எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக அதற்கான பலன் கிடைக்கும். இந்த நாளில் கருப்பு உளுந்தம் பருப்பு, அதாவது தோலோடு இருக்கக்கூடிய உளுந்தம்பருப்பு ஒரு கையளவுக்கு எடுத்துக்கோங்க. மொச்சை பயிறு, மொச்சை பயிரை பொறுத்த மட்டிலும் ரெண்டு கலரில் கலந்துருக்கும் பாருங்கள், கருப்பு வெள்ளையுமா கலந்த மாதிரி இருக்கும். அந்த மொச்சை பயிறு இருந்தால் அந்த மொச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் வெள்ளை கலர் மொச்சை பயிறு எடுத்துக்கலாம். மூன்றாவது அதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள் எடுத்துக்கணும். நீங்கள் மொச்சை எவ்வளோ நாள் எடுத்துக்கோங்க, எள்ளை வந்து கம்மியான அளவில் எடுத்துக்கோங்க. இது மூன்றையும் ஒன்றாக ஒரு தட்டில் பரப்பி அது மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். அந்த நல்லெண்ணெய்க்குள்ளே வெட்டி வேர் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த வேரை கொஞ்சமாக போடுங்க. இல்லை அப்படின்னா அரகஜா இருந்தால் கொஞ்சமாக அந்த எண்ணெயில் அரகஜா கலந்துக்கோங்க. புனுகு இருந்தால் புனுகு கலந்துக்கோங்க. கோரோசனை இருந்தால் கோரோசனை கலந்துக்கோங்க. அல்லது சந்தனாதி தைலம், இதை மாதிரி இப்போ நான் சொன்ன பொருட்கள் எது உங்ககிட்ட இருக்கோ அதை அந்த நல்லெண்ணெயோடு கலந்து அந்த தானியத்துக்கு மேலே அந்த தீபத்தை வச்சு ஏற்றணும். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி, அந்த தானியங்களை கொண்டு போய் ஓடும் நீரில் போட்டுருங்க அல்லது பறவைகளுக்கு உணவாக போட்டுருங்க. இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கும். ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள் கூட நிச்சயமாக நீங்கும். அதுவும் குறிப்பாக உங்கள் வீட்டில் திருமண தடையாக இருக்காது ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா வாராகி தேவியை நினச்சி இதை எந்த நேரத்தில்னாலும் நீங்கள் செய்யலாம். அதாவது காலையிலேருந்து இரவுக்குள்ளே மகாபரனால உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கும் அப்போ ஒரு நாற்பத்தெட்டு நிமிடங்கள் இந்த தீபம் உங்கள் வீட்டை பூஜையில் எரியணும். வடக்கு திசையை நோக்கி எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிரசாதமாக ஏதேனும் இனிப்புகளை வைங்க. அந்த இனிப்புகளை வந்து குழந்தைகளுக்கு தானமாக கொடுங்க, இன்னும் சிறப்பு. அதுவும் ஒரு ஐந்து குழந்தைகள் ஏழு குழந்தைகள் அதை மாதிரி கணக்கிட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கூடுதல் சிறப்புங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.